ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போறீங்கன்னு பார்த்தீங்கன்னா என்னுடைய ரொட்டீன் விளாக் தான் பார்க்க போறீங்க. இப்போ வாங்க பார்க்கலாம். அதுவும் பார்த்தீங்கன்னா மாமா மாமி வந்து ஊருக்கு போயிருந்தாங்க. இப்போ வேலை முடிஞ்சு வீட்டுக்கு வந்துட்டாங்க. சரின்னு அவங்களுக்காக பார்த்தீங்கன்னா மாப்பா அப்பாவுக்கு பார்த்தீங்கன்னா மட்டன் குழம்பு தான் பிடிக்கும். அவங்களுக்காக மட்டன் எடுத்துகிட்டு வந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் சிக்கனும் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இப்போ அதான் சமைக்க போகிறேன். இப்போ வாங்க பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மட்டன் குழம்பு தாளிச்சு ஊற்றிட்டு இருக்கேன். மட்டன் பார்த்தீங்கன்னா நான் முன்னாடியே வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு வேக வச்சுருந்தேன் குக்கரில். இப்போ தாளிச்சு ஊற்றிடலாம் குழம்ப. பார்த்தீங்கன்னா இப்போ மட்டன் குழம்பு வந்து தாளிச்சு ஊற்றியாச்சு. அப்படியே வந்து சிக்கனும் வந்து சுத்தம் பண்ணி ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ சிக்கன் கிரேவி ரெடி பண்ணிடலாம். பார்த்தீங்கன்னா இப்போ வந்து சிக்கன் கிரேவி வந்து தாளிச்சு ஊற்றியாச்சு. பார்த்தீங்கன்னா கறியெல்லாம் சேர்த்து நல்லா கொதிஞ்சிட்டு இருக்கு பாருங்க. இப்போ மட்டன் குழம்பு பார்த்தீங்கன்னா நம்ம தாளிச்சு ஊற்றிருந்தோம். இப்போ குழம்பு பார்த்தீங்கன்னா ரெடி ஆயிடுச்சு, நல்லா கொதிஞ்சிட்டு இருக்கு. அப்படியே பார்த்தீங்கன்னா நான் சாதமும் வடிச்சிட்டேன். சுட சுட சாதமும் ரெடி ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா சாப்பாடெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. அடுத்து சாப்பிட வேண்டியதுதான்.
தேங்காய் சத்துணு பிரியா.
தேங்காய் மட்டும் அரைச்சி ஊற்றணும்.
சிக்கன் கிரேவி, மட்டன் குழம்பு.
இப்போ பார்த்தீங்கன்னா சாப்பாடெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. சாதம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிக்கன் கிரேவி, அதுக்கப்புறம் வந்து மட்டன் குழம்பு, அதுக்கப்புறம் ரசம். இப்போ சாப்பாடு கொடுக்க போகிறோம். நிலாமா முன்னாடி இலை போட்டு உட்காந்துட்டாங்க.
பாப்பாவுக்கு என்ன இது
பாப்பா உனக்கு வைக்கணுமாடா?
ம்
அவங்க கிழிஞ்சு இலையே கிழிச்சிட்டு பாருங்க. இலையே சாப்பாடு வைக்கிறது. குழம்பு ஊத்திங்க. இந்த குழம்பு நான் கறி அடி அம்மா வைக்க வேண்டிய சர்க்கரை
ம்
வேணாமா? ஏன் வேண்டாம்? இலை சாப்பிட்டே முடிக்கல. இதுல ரெண்டா வெட்டி இலை பாரு. சாப்பிட்றா. கறி நல்லா இருக்கா?
அம்லே அவர் சமம் விட முடியுங்களா? சமம் விட முடியுங்களா?
அது வந்து அப்படி போட்டா ஓகே. இலை வைக்க முடியல, இலைய வச்சு சாப்பிட முடியல. அதெல்லாம்
சாப்பிட சாப்பிட. குழம்பு எப்படி இருக்கு? நல்லா இருக்கா அம்லு?
குழம்பு சூப்பராக இருந்துச்சு.
உப்பு கரெக்டா இருக்கா?
சூப்பராக இருக்கு குழம்பு.
அவங்களுக்கு கறி எடுத்து வைங்க. அவங்களுக்கு
உங்களுக்கா?
என்ன கறி கீழே கக்குறாங்களா? என்ன பண்ணுறாங்க?
அவங்க சக்கைய
மின்னு சக்கையை துப்புறாங்க.
ம்.
இது ஒரு சட்டை. ஆ அது சாப்பிடணும், சாப்பிட்டுட்டு சக்கையை துப்பிடணும். அப்படியே சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
தண்ணி பிள்ளை பின்னாடி.
தண்ணி அதுக்கிட்ட காட்டாதீங்க. ம், அதுவா கேட்குறப்ப கொடுங்க. இல்லைன்னா சாப்பிடாது. தண்ணி கொடுத்துட்டோம்னா
அமலு அங்கே வர என்ன பண்ணுது?
கறி மின்னு கக்கி வைக்குது.
சக்கையா முழுக முடியல, சாப்பிட முடியல, துப்பி வச்சிரு.
ம். துப்பு துப்பு துப்புங்க துக்குங்க துக்குங்க துக்குங்க. பிச்சை வைக்கக்கூடாது, சொத்து வைக்கணும்.
என்ன திங்கிறது?
களி சொல்லாது, மீன் சொல்லும். பார்த்தீங்கன்னா இப்போ சாப்பிட்டுட்டு வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. அம்மாவும் அப்பாவும் பார்த்தீங்கன்னா என்னோட நாத்தனார் வந்து திருவாரூர் ஹாஸ்பிட்டலில் வந்து உடம்பு சரியில்லாமல் இருக்காங்க, அவங்கள பார்க்க போகிறாங்க. அப்படியே அவங்களுக்கு சாப்பாடு செஞ்சு கொடுக்க போகிறாங்க. இல்லை சாதம் எடுத்து வச்சிருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா ரசம், இதில் பார்த்தீங்கன்னா chicken Chicken gravy, இதில் மட்டன் குழம்பு.
Chicken gravy.
யாம்லே யாம்மா அவ்வளோதான் எடுத்து வச்சிருக்கேன். அதில் உப்புடா, நீ உப்பு எடுத்து மண்ணாக்கிடுவ. நல்ல பொண்ணு சொல்றது கரண்டி தட்டெலாம் வந்து அங்கே இருக்காம, அதனால அதெல்லாம் எடுக்கலை. சாப்பாடு மட்டும் எடுத்தேன்.
அவளே ஐயாட்ட போறியா? ஆ
அவங்க செல்லு வச்சிருக்காங்களே, அவங்களோட செல்லு உடச்சிட்டாங்க.
ஆ
அதனால அவங்க செல்லு வச்சுக்கனால அந்த செல்லுக்கு போகிறாங்க மேடம்.
போய் போன பிடிங்கிட்டு பாரு, அது நோண்டுது பாரு.